Hi friends, உங்கள் GS creation சூப்பரான கலெக்ஷன் பொங்கலுக்காக வந்திருக்கு. soft silkல நல்லா vaira oosi கொடி கொடியாக உங்களுக்கு டிசைன் போட்டு செம்ம கலெக்ஷன் வந்திருக்கு. பார்டர் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஜரி வேணாம், லைட்டாக வேணும்னீங்க, அதுக்கேற்ற மாதிரி நல்லா செம்ம கலெக்ஷன் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக, அதே மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் சூப்பரான கலெக்ஷன் வந்திருக்கு. டாப் அண்ட் பாட்டம் ரெண்டு சைட்லையுமே தாழம்பூ டிசைன் மிக்ஸ் பண்ண ஒரு ஜரி லைட் ஒர்க்கு. ஜரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எல்லோவாக இல்லாமல் மைல்டாக கொடுத்துருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஜஸ்ட் மொபைலில் வீடியோ எடுத்து போடும்பொழுதே எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. நேரில் கிளாத் இன்னும் செம்மையாக இருக்கும். எந்த லைட் செட்டிங்குமே இல்லாமல் ஜஸ்ட் மொபைல் அப்படியே எடுத்துருக்குறோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன் வந்ததுமே உங்களுக்கு ஒரே ஒரு பீஸ் மட்டும் இப்போ ஓப்பன் பண்ணி அனுப்பியிருக்கேன். இதில் வந்து ஒரு 6-7 கலர்ஸ் இருக்குது, 2 டிசைன்ஸ் இருக்குது. ரெண்டுமே நான் உங்களுக்கு இப்போ நான் அப்டேட் பண்ணுறேன். பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். ஆஸ் யூஷுவல் நான் சொல்கிறது தான், நீங்கள் எது பார்க்குறீங்களோ அது பிடிச்சிருக்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன். முடிஞ்சளவு ஃபாஸ்ட்டாக டிஸ்பேச் பண்ண பார்க்குறோம் பொங்கலுக்குள்ளே. பாருங்கள், இது பல்லு முந்தி எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு சூப்பராக இருக்கும். இந்த இடம் மட்டும் ப்ளைனாக வரும் ஓரம் அடிக்கிறதுக்கு. பாடி ஃபுல்லும் இந்த மாதிரி தான் வரும். ரொம்ப அழகாக அந்த ஒர்க்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ மைன்யூட்டாக சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் 999, 1000 கிடையாது. 999ல் உங்களுக்கு 1000 ருபீஸில் உங்களுக்கு ஷிப் பண்ணிகிட்ருக்கோம். சூப்பரான கலெக்ஷன், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வெயிட்லெஸ் தான் மெயினாக. அதை எடுத்து போடும்பொழுதே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. வெயிட்லெஸ் சாரீ, பல்லுவும் ப்ளவுஸும் அவ்வளோ கிராண்டாக இருக்கும். இது ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1.25 மீட்டர் இருக்குது. 1 மீட்டர் இல்லை, 1.25 மீட்டர், 1.20க்கு மேலே தாராளமாக நீங்கள் நல்லா ரொம்ப எவ்வளோ இப்போ ஃபேட்டாக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாடி எவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக அந்த டிசைன்ஸ்லாம் ரொம்ப அழகாக யூனிக் கலெக்ஷன் கொடுத்துருக்கோம். பொங்கலுக்காக கலெக்ஷன் வந்துகிட்டே இருக்குது. வீடியோ அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்கும். பார்த்துட்டு உடனே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இதில் சேம் சாரீ கிடைக்கும். பட் வந்து உடனே நெக்ஸ்ட் டே அப்படிங்கும்பொழுது சேம் சாரீ கிடைக்காது. கொஞ்சம் ஒரு 4 or 5 days கழித்து நீங்கள் எடுத்துக்கிற மாதிரினா நாங்கள் உங்களுக்கு அனுப்பிவிட்ருவோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு, பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இதில் பாடி ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு இந்த கொடி வந்து ஒரு ஃபஸ்ட்டு வந்து சிங்கிள் லேயரும் அடுத்து டபுள் லேயரும் கொடுத்துருக்கோம். இதில் பாருங்கள், இந்த பார்டர் வந்து டாப் அண்ட் பாட்டம் நல்ல மைல்டு ஒர்க்கில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்கும் உங்களுக்கு, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வியர் பண்ணும்பொழுது அவ்வளோ சாஃப்டாக ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் ஃபுல் டே கட்டியிருக்கலாம். மெயினாக நிறைய பேர் கேட்குற கொஷின் வந்து நாங்கள் ஆஃபீஸ்க்கு, ஸ்கூலுக்கு, இடத்துக்கு மற்ற ட்ராவல் எங்கே போனால் ஃபுல் டே கட்டலாமா, இல்லை பட்டு பியூர் பட்டு மாதிரி நெக்ஸ்ட்டு வேறு ஒரு சாரீ மாற்றுற மாதிரி இருக்குமான்னு கேட்குறீங்க. இந்த கேட்லாகில் என்ன பார்க்குறீங்களோ அதே தான் உங்களுக்கு நான் இப்போ ஓப்பன் பண்ணி காமிச்சேன். இதில் இருக்க கலர்ஸ் பண்ணுறேன். நல்ல டார்க் ப்ரௌனு செமையாக இருக்கும். அந்த கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப ரேர் கலெக்ஷன். இன்னொன்று ஸ்டாக் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு புக் பண்ணுறவங்களுக்கு தான், ரொம்ப லேட்டாக நீங்கள் கேட்டிங்கன்னா கிடைக்காது. நல்ல இந்த ராமர் பச்சை வந்து ரொம்ப அந்த கலர்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். க்ரீனும் இல்லாமல் டார்க் ப்ளூவில் நல்ல ஷேடில் வியர் பண்ணும்போது அவ்வளோ ஹைஃபையாக இருக்கும். அந்த ப்ளவுஸ்க்கும் அந்த சாரீக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த கொடி வந்து இடையில சின்ன சின்னதாக வந்து பூ போட்ட மாதிரி வந்திருக்கும். எதுவுமே உருவம் இல்லை. இது பாருங்கள், ஒரிஜினல் பிக்சர் தான், உருவம் கிடையாது. எல்லாமே ஒரு கொடி மாதிரி ஒரு ஃப்ளா டிசைன்ஸ், ஜஸ்ட் ஒரு டிசைன் போட்டு தான் வந்திருக்கும். இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணியிருக்கேன். இந்த இன்னைக்கு பண்ணியிருக்கிறது இந்த vaira oosi பேட்டர்னில் உங்களுக்கு யூனிக் கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டு ரெகுலராக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். ரீசெல்லருக்கு நான் இண்டிவிஜுவலாக ஃபோட்டோ சென்ட் பண்ணிவிடுவேன். நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். உங்களோட கஸ்டமருக்கு டேரெக்டாக நாங்கள் ஷிப் பண்ணிவிடுவோம். எல்லாருக்கும் ஒரே ரேட்டு தான். ரீசெல்லருக்கு ஒரு பீஸ் எடுக்கிறவங்களுக்கு எல்லாமே ஒரே ரேட்டு தான். யாருக்குமே ப்ரைஸ் எந்த சேஞ்சஸும் இருக்காது. ஸோ சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் 10 பீசஸ் 100 பீசஸ் எடுத்தாலும் same price. All over India free shipping பண்ணிகிட்ருக்கோம். பார்த்துட்டு உடனே நீங்கள் டக் டக்குன்னு உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வேறு ஒரு கலெக்ஷனில் வேறு ஒரு வீடியோ பார்க்கலாம். Thank you friends.